Hi friends, welcome to Jinitha's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பை வச்சு நல்லா சூப்பரான ஒரு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, நைட்டு டின்னருக்கெலாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் வந்து பாசிப்பருப்பை நல்லா கழுவி ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நான் வந்து காஞ்ச மிளகா வந்து ஒன்று சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். இப்போ இது கூடவே நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு இப்போ மாற்றிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக லைட்டாக கழுவி அந்த தண்ணியும் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மாவு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக அந்த அளவுக்கு இருக்குது. இதுதான் கரெக்டான அளவு. இப்போ இது கூடவே பொடியை கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், ஒரு carrot வந்து இந்த மாதிரி நல்லா துருவி சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இன்னும் உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா கூட நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். கேப்சிகம் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு விருப்பப்பட்ட வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து dosa தான் ஊற்ற போகிறோம். இப்போ தோசைக்கல் வந்து நமக்கு நல்லா சூடாக ரெடியாக இருக்குது. இதில் இந்த மாதிரி மாவு ஊற்றி நல்லா dosa ஊற்றிக்கலாம். இல்லை தோசைக்கு பதிலாக நீங்கள் பணியாரக்கல்லில் கூட குட்டி குட்டியாக பணியாரம் மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மேலே எண்ணெய் ஊற்றி இதை ஒரு மூடி போட்டு அப்படியே வேக வச்சுக்கலாம். இந்த பாசிப்பருப்பில் வந்து நல்லா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட அந்த dosa எடுத்துக்கலாம். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் நமக்கு வந்து. அதே மாதிரி குட்டீஸ்க்கும் இந்த தோசைலாம் நமக்கு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு கொடுத்துருக்கறனால ரொம்பவே பிடிக்கும். பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஒட்டாமல் நமக்கு வந்து தோசைக்கல்லில் வருது பாருங்கள்.
ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஆயில் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், பார்த்தாலே தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா dosa நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி அப்புறம் கார சட்னி எல்லாமே நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த சட்னி பிடிக்குமோ அந்த சட்னி வச்சு நீங்கள் இதை தோசையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் செஞ்சேன். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. நம்ம நார்மலாக dosa சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு 2-3 சாப்பிடுவோம். இந்த dosa வந்து நமக்கு ஒன்று சாப்பிட்டாலே வயிறு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு dosa சாப்பிட்டாலும் நல்லா வயிறு ஃபுல்லாக இருக்கும். தோசையுமே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு பாருங்கள். நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக நமக்கு வந்து அந்த பாசிப்பருப்போட வாசம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. dosa நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ மறக்காமல் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.